Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம அபி லாவண்யாவை வெறுப்பேத்துறேன் அப்படிங்கிற பேர்ல நம்ம ராகவுக்கு ஊட்டி விடுறாங்க சாப்பாடை. நம்ம லாவண்யா ஒரு பீஸாவை எடுத்து raghav கிட்ட கொடுத்து, இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இந்த சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ராகவும் வாங்கிக்கிறாங்க. ஆனா நம்ம அபி வந்து raghav காதுல போயிட்டு குசு குசுன்னு ஏதோ சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் raghav அந்த பீஸாவை சாப்பிடாம அங்க கீழேயே வச்சிடறாப்புல. இதனால வெறுப்பாகிற லாவண்யா அங்கிருந்து ஏந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அபி சாப்பாடுலாம் கொடுத்துட்டு வெளியே வந்து பார்த்தா நம்ம ஆகாஷோட ரூம்ல போய் பார்க்குறாங்க. ஆகாஷ் உட்காந்துருக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா மித்திரன் உள்ளார என்ட்ரி கொடுக்குறாப்புல. நான் சொன்னேன்ல, என்ன செஞ்சீங்க, அவங்க அண்ணன்கிட்ட கேட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, அண்ணன் வந்து வேணான்ட்டாரு, அண்ணன் வேணான்னு உடனே நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை, இதை எடுத்து பண்ணுங்க, நீங்க பண்ணுனாதான் நல்லா இருக்கும்னு தானே நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படி இப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற அபி இருந்துகிட்டு ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எடுத்து பண்ணுங்க, பண்ணி சக்சஸா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க அண்ணன் கிட்ட சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அபி சொல்ல, அபி சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஆகாஷ் கேட்காம இருப்பாரா? சரி அப்படின்னு ஓகே சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மித்திரன் கொண்டு வந்த பிளான் சக்சஸ் ஆயிடுது. இதுக்கப்புறம் பெரிய சிக்கல்ல மாட்ட போறாங்க. இங்க எல்லாருமே வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ரெசார்ட்டுக்கு வந்து ஒரு விசிட் மாதிரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியோட வளையகாப்பை ரொம்ப கிராண்டா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே நடக்க போறதில்ல, கூடிய சீக்கிரத்துல நீங்க எல்லாமே ஜெயிலுக்கு போக போறீங்க அப்படின்னு இங்க முரளி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு பெரிய பிளானா பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. நைட்டு தூங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அபி அப்படியே தூங்காம அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ராகவுக்கு என்னாச்சு, உடம்புக்கு ஏதாச்சும் சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. எதுவும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம raghav படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏந்திரிக்கிற அபி நேரா போயிட்டு திருப்பியும் அந்த டைரியை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.